ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வீரரான நடராஜன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேம் சேஞ்சராக வந்து மாறிட்டு இருக்காரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து இந்த சீசனில் இந்த அளவுக்கு வந்து அசத்தலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னா அதற்கு ரீசன் வந்து பவுலிங் யூனிட் எப்போதுமே எஸ்ஆர்ஹெச்சில் செம்மையாக இருக்கும். இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்க்குறப்ப புவி வந்து ஆரம்பத்திலேயே வந்து பயங்கரமாக ஸ்விங் பண்ணி விக்கெட்ஸ் எடுத்துடுறாரு, இல்லை ரன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறாரு. இன்னொரு புறம் வந்து டெத் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா நடராஜனை கம்மின்ஸ் வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி மேட்சுக்கு தகுந்த மாதிரி வந்து கம்மின்ஸ் வந்து அவரும் வந்து பவுலிங் வந்து போடுறாரு. அந்த வகையில் வந்து நடராஜன் பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா துருவ் ஜோரல் வந்து திணறி போயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கீழே விழுந்திருப்பார். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு பவுன்சர் பாலாக நடராஜன் வந்து போட்டிருப்பாரு. இதனைக்கே அது வந்து நல்லா ஸ்பீடாக போன பால் இல்லை, ஸ்லோ பால் தான். அதனால தான் துருவ் ஜோரல் ஓரளவு சின்ன காயங்களோட தப்பிச்சிட்டாரு. வேகமாலாம் நடராஜன் போட்டிருந்தாருன்னா இந்நேரம் அவ்வளோதான், பெரிய இஷ்யூ வந்து ஆயிருக்கும். துருவ் ஜோரல் தான் ஆர்ஆர் அணியில் ஓரளவு நல்லா ஆடிருப்பார். 35 பந்தில் 56 ரன், கடைசி வரைக்கும் not out, 7 4 2 6 வந்து அடிச்சிருப்பாரு. சென்சிபிளாக வந்து ஆடிருப்பார். சென்னை கிரவுண்டில் கிளாஸனே தடுமாறினப்ப துருவ் ஜோரல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிருப்பார். அப்படியே அந்த மாதிரி துருவ் ஜோரல் நல்லா ஆடிட்டு இருந்தப்ப தான் நடராஜன் வீசின ஒரு பால் வந்து அவருடைய அந்த தாடை பகுதியில் போயிட்டு வந்து பட்டிருக்கும். அதாவது வேகமாக வரும் அப்படின்னு துருவ் ஜோரல் எக்ஸ்பெக்ட் பண்ணாரு. பட் ஸ்லோ பால் போட்டார் நடராஜன். ஸோ நிறைய வேரியேஷன் வச்சிருக்காரு. அப்போ ஸ்லோ பால் போட்டதுனால பேட்டை முன்னாடியே சுற்றிருப்பார். இப்போ பால் போயிட்டு டங்குன்னு தாடையிலே வந்து பட்டிருக்கும். நல்ல வழியாக அதிர்ஷ்டவசமாக அவருக்கு வந்து ஒன்றும் ஆகலை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நடராஜன் தொடர்ந்து இந்த கேமில் சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. 3 ஓவர் தான் நடராஜன் வந்து போட்டிருக்காரு. ஆனால் 13 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. எக்கானமி ரொம்ப கம்மி. இது உனத்கட்டு ஒரு ஓவர் போட்டு 5 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. அவரை விட ரொம்ப கம்மியாக விட்டு கொடுத்தது 4.33 தான் எக்கானமி நடராஜன். ஸோ வந்து ஒரு ப்ராப்பர் டெத் ஒரு ஸ்பெஷலிஸ்டாகவே நடராஜன் தொடர்ந்து வந்து மாறி வந்துட்டு இருக்காரு. நன்றி.